ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use YouTube channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி தமிழ் வளர்த்த சான்றோர்களில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ஐயா திரு.வி. கல்யாண சுந்தரனார் அவர்களை பற்றி. திரு.வி. கல்யாண சுந்தரனாரோட காலம் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஃபஸ்ட்டு பேரால் பாருங்களேன். பொறுமையை பூணுங்கள், பொறுமையின் ஆற்றலை உணருங்கள், உணர்ந்து உலகை நோக்குங்கள். சரிங்களா? அதாவது பொறுமையை கையாளுறத சொல்கிறார். நமது நாடு நாடாக இருக்குதா? நம்ம பாரத தாய் முகத்தில் சந்தோஷத்தை காணா, அழகை காணா, அவங்க இதயம் வந்து துடிக்குது. சாதி வேற்றுமை, தீண்டாமை, பெண்ணடிமை, நிறைய நோய்கள் வந்து அவங்கள பாதிக்குது. இந்நோய்களால் குருதியோட்டம் குன்றி, ரத்தம் குன்றி சவலையுற்று கிடக்கிறாள் அப்படின்னு பாரத தாயை பற்றி சொல்கிறாங்க. ஓகேவா? யார் சொல்கிறாரு? திரு.வி.க சொல்கிறாரு. பொறுமையை பூணுங்கள், பொறுமையை ஆற்றலை உணருங்கள், உணர்ந்து உலகை நோக்குங்கள்னு சொல்கிறார். அப்படி பார்த்ததுக்கப்புறம் இளஞாயிர்களே, அதாவது இளைஞர்களே, உங்கள் தொண்டெனும் ஒளியே அவள் நோய்க்குரிய மருந்து. சரிங்களா? ஸோ இந்த கூற்றை பாருங்கள். இளஞாயிர்களே, உங்கள் தொண்டெனும் ஒளியே பாரத தாயின் நோய்க்குரிய மருந்து. யார் சொன்னான்னு கேட்டால் திரு.வி.க. அந்த ஒளியை வீசி எழுங்கள் எழுங்கள் என்று எந்த நூலில் சொல்லியிருக்காரு? இளமை விருந்து. அப்போ இளமை விருந்து நூல் யார் எழுதியிருக்காரு? திரு.வி.க. ஓகே. அப்போ பொறுமையை பூணுங்கள், பொறுமையின் ஆற்றலை உணருங்கள்னு யார் சொல்கிறாரு? திரு.வி.க. இளஞாயிர்களே, உங்கள் தொண்டெனும் ஒளியே அவள் நோய்க்குரிய மருந்துன்னு சொல்கிறாரு திரு.வி.க. இளமை விருந்து என்ற நூல் எழுதினவர் திரு.வி.க. நெக்ஸ்ட் பேரா பாருங்க. திரு.வி.க தன் தந்தையிடம் தொடக்க கல்வி தொடக்கத்தில் கல்வி பயின்றார். தொடக்கத்தில் யார்கிட்ட கல்வி பயின்றார்? அவங்க அப்பாட்ட. வெஸ்லி பள்ளியில் படித்த போது நா கதிரைவேலர் என்பவரிடம் தமிழ் படித்தார். அப்போ அவருக்கு தமிழ் ஆசிரியராக யார் இருந்திருக்காரு? நா கதிரைவேல். பிறகு மயிலை தணிகாச்சலம் என்பவரிடம் தமிழோடு சைவ நூல்களை பயின்றார். அப்போ தமிழோடு சைவ நூல்களையும் திருவிக்காவிற்கு கற்பித்தவர் யாருன்னா மயிலை தணிகாச்சலம். வெஸ்லி பள்ளியில் யாரிடம் தமிழ் படித்தார்னு கேட்டால் நா கதிரைவேல். ஓகே. தமிழ் தென்றல் என்று சிறப்பிக்கப்படுபவர் திரு.வி.க. பெண்ணின் பெருமை, முருகனது அழகு, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், என் கடன் பணி செய்து கிடப்பதே மிக முக்கியமான நூல். ஓகேவா? சைவத்திரவு, இந்தியாவும் விடுதலையும், பொதுமை வேட்டல், திருக்குறள் விரிவுரை, இந்த மாதிரி நூல்களெல்லாம் எழுதியிருக்காரு. மேடை பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் விளங்கியிருக்காரு. அதனால் அவருக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் திரு.வி.க. தேசபக்தன், நவசக்தி போன்ற இதழ்களுக்கு ஆசிரியராக இருந்திருக்காரு. தமிழ் கவிஞர்களில் அரசியல் இயக்கங்களில் அதிகமான ஈடுபாடு கொண்டிருந்தார். பாருங்கள், இந்த கூற்றெல்லாம் ரொம்ப முக்கியம், இந்த பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். தமிழ் கவிஞர்கள்லே அரசியல் இயக்கங்களில் அதிகமாக ஈடுபட்டவர் யாருன்னா திரு.வி.க. தொழிற்சங்கத்தை தோற்றுவித்து தொழிலாளர்களின் உரிமைக்கும் முன்னேற்றத்துக்கும் பாடுபட்டார் திரு.வி.க.
ராயப்பேட்டை வெஸ்லி கல்லூரியில் தலைமை தமிழ் ஆசிரியராக இருந்தார். இலக்கிய பயிற்சியும் இசை பயிற்சியும் பெற்றவர். இதுதாங்க திரு.வி.க பற்றினது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். இப்போ ஒரு ரீகால் பண்ணலாம் வாங்க. அப்போ பொறுமையை பூணுங்கள், பொறுமையின் ஆற்றலை உணருங்கள், உணர்ந்து உலகை நோக்குங்கள் சொன்னவர் யாருன்னா திரு.வி.க. திருவிக்காவோட நூல் என்ன? இளமை விருந்து. அந்த இளமை விருந்தில் தான் என்ன சொல்கிறாரு? இளைஞர்களே உங்கள் தொண்டெனும் ஒளியை அவள் நோய்க்குரிய மருந்து, பாரத தாயின் நோய்க்குரிய மருந்தாக தொண்டெனும் ஒளியை சொல்கிறார். யார் சொல்கிறாரு? திரு.வி.க. எந்த நூலில்? இளமை விருந்தில். தொடக்க கல்வியை யார்கிட்ட பயின்றாரு? அவங்க அப்பாட்ட. வெஸ்லி பள்ளியில் யார் அவருக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்குறாரு? நா கதிரைவேல். யார் அவருக்கு தமிழோட சைவ நூல்களையும் சொல்லித்தராரு? மயிலை தணிகாச்சலம். தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் யார்? திரு.வி.க. திருவிக்காவோட நூல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த முருகன் பெ முருகன் அல்லது அழகு, பெண்ணின் பெருமை, அந்த மாதிரி வேறு நூல்கள். என் கடன் பணி செய்து கிடப்பதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்தியா விடுதலை, பொதுமை வேற்றல், திருக்குறள் விரிவுரை. சரிங்களா? இதே திருக்குறள் தெளிவுரைனா வ உ சி, திருக்குறள் விரிவுரைனா திரு.வி.க. ஓகேவா? ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. திருக்குறள் திரு, விரிவுரை வி. ஓகேங்களா? அப்போ திருவி திருவி. ஓகேவா? மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? திரு.வி.க. தேசபக்த நவசக்தி என்பது திருவிக்காவின் இதழ்கள். தமிழ் கவிஞர்களில் அரசியல் இயக்கங்கள் அதிகமாக ஈடுபட்டவர் திரு.வி.க. தொழிற்சங்கத்தை தோற்பட்டு தோற்றுவித்து தொழிலாளர்களின் நலன்களுக்காக பாடுபட்டவர் திரு.வி.க. சென்னை ராயப்பேட்டை வெஸ்லியில் தலைமை தமிழாசிரியராக இருந்தவர் திரு.வி.க. ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி தமிழ் வளர்த்த சான்றோர்கள் வரிசையாக நான் வீடியோ போட்டுகிட்டே வரேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.